Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போய்க்கலாம். டைம் இருக்கிறப்ப நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு போட்டு நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நல்லா 1 மணி நேரம் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாரத்தில் ஒரு 3 டைம் இதை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இளநரையெல்லாம் சூப்பராக வந்து மாறிடும், ரொம்பவுமே நல்லா பிளாக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பவுடரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப நீங்கள் எடுத்து செம்மையாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த கண்மை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியிலையும் அதே மாதிரி நல்லா பிடிச்சிக்கும், கறிக்கட்டை மாதிரி இருக்குங்க முடி. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்குறப்ப நல்லா வந்து ஒரு கறிக்கட்டை இருக்கும்ல, கலர் கருப்பாக அந்த மாதிரி வந்து வரும். இது வந்து நல்லா பிடிச்சிக்கும் முடியல. இந்த மாதிரி கையில் வந்து பிடிச்சிக்குது பாருங்கள். இதை நல்லா நீங்கள் ஊற விட்டுருங்க. 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டீங்க அப்படின்னா இது 1 டீஸ்பூன் போட்டிங்கனாவே எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ ரொம்ப எல்லா பக்கமே நீங்கள் டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் முடியில் வந்து எல்லா பக்கம் போடணுமா அப்படின்னாலாம் தேவையில்லை. எங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டுமே, இப்போ முன்னாடி மட்டும் இருக்குது, நெத்திக்கிட்ட மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல மட்டும் டச்சப் பண்ணி விட்டு நல்லா காய விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தலை சீவிக்கலாம். எதுவுமே பண்ணாத ரொம்ப சூப்பராகவே செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவுமே முக்கியமான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் இரும்பு பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் செட் ஆகும். இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆகாத தோசைக்கல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து யூஸ் பண்ணாத ஒரு தோசைக்கல். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக நல்லா ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க.
இது கூடவே மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள். இது வந்து பாருங்கள், நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் கருஞ்சீரகம் எடுக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரு கருன்னு வறுத்தெடுக்க போகிறோம். கஸ்தூரி மஞ்சள் எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேருக்கும் எந்த பிரச்சனை வராமல் நல்லா வந்து கலர் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் இது. அப்படி இல்லை இந்த மஞ்சள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மஞ்சள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா புகை வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். ரொம்பவுமே சிம்மில் வச்சு இதை நீட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் மஞ்சள் ஏதாவது செய்யுமா செய்யுமான்னு கேட்குறீங்க. மருந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முடியெல்லாம் கொட்டாதுங்க. நம்ம வந்து அளவாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூகுளில் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம போடலாமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கூகுளில் கிடைக்கிற சின்ன சின்ன தகவல்கள் எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துட்டு அதிலிருந்து தான் உங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்து போடுறோம். இது நாங்களாக வந்து ரெடி பண்ண போகிறது இல்லை. நிறையா மீடியாவில் நிறைய வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு காமிக்கிறோம். ரொம்ப டவுட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளில் செக் பண்ணிவிட்டு வந்து போட்டுக்கோங்க. இதை நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா ஒரு கருப்பாக வர வரைக்கும் இதை நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ இது நல்லா வந்து பாருங்கள், ரோஸ்ட் மாதிரி வறுபடுவது. அதோட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. டீத்தூள் வந்து நல்லா இன்னி கலரை வந்து ரொம்ப எடுத்து கொடுக்கும். நான் ரொம்ப நாளைக்கு வந்து கலரை நம்மளுக்கு வந்து சூப்பராக தக்க வைக்கும். அதுக்காக டீத்தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து நல்லா டீத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற கருஞ்சீரகமும் டீத்தூளுமே வந்து கலர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே கொடுக்கும். இது கூட நம்ம இந்த மஞ்சளையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஹேரை வந்து நல்லா கருப்பாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கருகிருச்சு. நம்ம போட்ட இந்த டீத்தூள், கருஞ்சீரகம், மஞ்சள் மூணுமே வந்து நல்லா வருங்க. கருகிற ரேஞ்சுக்கு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதுலேயே வச்சிங்க அப்படின்னா சூடு வந்து சீக்கிரம் ஆறாது. அதனால் ஒரு சின்ன தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வந்து ஆறும்.
இதை நீங்கள் கீழே வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி திரும்பவும் நம்ம நல்லா பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து கீழே வச்சுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா கருஞ்சீரகம் டீத்தூள் வந்து உங்களுக்கு வந்து அரைப்படாது, பெரு பெருன்னு இருக்கும். முடியில் வந்து நம்ம டச்சப் பண்ண முடியாது. அதனால் இது இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணிடலாம். நல்லா சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டீத்தூளும் கருஞ்சீரகம் அந்த மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் இந்த மூணு வந்து நம்ம சேர்க்குறப்ப நல்லா ஒரு சூப்பரான ஹேர் டை பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம மருதாணி ஹேர் டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மருதாணி நீங்கள் கலக்கி வைக்கிறப்போ இந்த ஒரு 2 டீஸ்பூன் வந்து இந்த பவுடரையும் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு மருதாணியோட இதையும் கலந்து போட்டிங்க அப்படின்னா இன்னுமே கலர் நல்லா வந்து கருப்பாகும். அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது சலிக்கவெல்லாம் தேவையில்லை, நல்லா நைஸ் பவுடர் ஆயிடுச்சு. மீதி இருக்கிறத இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள் முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் மீதியை இந்த டப்பாவில் வந்து போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம டக்குன்னு எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா, அவசரமாக போகிறோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் எடுத்து அழகாக ரெடி பண்ணி போட்டுட்டு நல்லா காய விட்டு நீங்கள் சீவிட்டு போயிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டைம் இருக்கிறப்போ நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். எப்படி வேணாலும் இது யூஸ் பண்ணலாம். முடி வந்து நல்லா நேச்சுரலாக பிளாக் ஆகும். ரொம்பவுமே ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் இது. இந்த மாதிரி வந்து பாட்டிலில் போட்டு ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த பவுடர் எதுவுமே பண்ணாதுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கற்றாழை ஜெல் வந்து 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கற்றாழை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. தலைக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கற்றாழை ஜெல்லு அதிகமாக போட்டு நீங்கள் தலைக்கு 1 மணி நேரம் வந்து இந்த பவுடரை ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சுட்டு நார்மல், கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் சீயக்காய் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இது வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் வந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா முடி வந்து இளநரையெல்லாம் சூப்பராக நல்லா கண்ட்ரோல் ஆகி செம்மையாக முடி வந்து கருப்பாகும். பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிறப்ப உங்கள் வெள்ளை முடியெல்லாம் விரட்டி அடிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான். நீங்கள் தனித்தனியாக கருஞ்சீரகம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் இந்த பொருளை சேர்த்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் குளிக்கலாம். வாரத்தில் இது ஒரு 2-3 டைம் வந்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தாடி மீசை அந்த மாதிரியெல்லாம் லைட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை நல்லா சூப்பராக வந்து டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா காய விட்டதுக்கப்புறம் நீங்கள் சீவிட்டு போய்க்கலாம். டைம் இருக்கிறப்ப நீங்கள் குளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது கலர் நல்லாவே ரொம்ப சூப்பராக நிற்கும். ரொம்பவுமே இது அருமையான ஒரு ஹேர் டை கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதே வந்து நீங்கள் இந்த பவுட்ரு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மருதாணி வந்து ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா மருதாணி பவுடரோட நீங்கள் இதில் சேர்த்து கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மருதாணி வந்து ரெட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் சேர்த்து பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறும். கண்டிப்பாக ரெட்டு மாறாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.